Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. நூறு கிராம் poondu இருந்தால் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வாழ்நாளில் மறக்காது. திரும்ப எப்போ செய்வீங்கன்னு தான் கேட்பாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு poondu, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அப்பளம் பொரிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பூண்டையும் தக்காளியும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. சப்போஸ் பூண்டில் ஈரப்பதம் இருந்தால் எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே தக்காளியும் பூண்டும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். poondu நல்லா வெந்ததும் இது போல் தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், கட்டி பெருங்காயம் நாலு இது போல் சின்ன சைஸில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகா, இது கூடவே நாலு பல் poondu, பத்து சின்ன வெங்காயம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். நான் மிளகு அரைக்கும் போது சேர்த்துக்கிறேன். லோ டு மீடியம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், ஈவனாக வறுந்து வராது. பாருங்க, எல்லாமே நல்லா ஈவனாக வறுந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த தக்காளியும் உள்ளே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் மழமழன்னு இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போது வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம், ரெண்டு பாதியாக கட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மசாலா வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம ஆல்ரெடி வதக்கி தான் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் லைட்டாக பச்சை ஸ்மெல் இருக்க தான் செய்யும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை லைட்டாக வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். ஆல்ரெடி நம்ம மிளகு வரமிளகாலாம் சேர்த்துருக்கோம், அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது கூட கரம் மசாலா எதுவும் சேர்த்துறாதீங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா எல்லாத்தையுமே அரைச்சி சேர்த்துருக்கோம், அதுவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டால் புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் நார்மல் வாட்டர் சேர்க்குறேன். புளி தண்ணி சேர்க்குறீங்கன்னா சின்ன லெமன் சைஸ் புளியை அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவி நல்லாவே திக்காகி வந்திருக்கு. இந்த கிரேவியை நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெல்லாமே வச்சு சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா poondu, அதிலிருந்து ரெண்டு மட்டும் இது போல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மீதி இருக்க பூண்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்படியே சேர்க்க பிடிக்கலன்னா இந்த பூண்டையும் இதே போல் உரிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. லஞ்சுக்கு இந்த poondu கிரேவியோட ரெண்டு அப்பளத்தை சேர்த்து சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் வேற லெவலில் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பாய்.